ஒரு சமயமானது காலங்காலமா எல்லா மக்களிடமும் பரவி எல்லா மக்களிடமும் ஒரு நம்பிக்கையை பெற்று இருக்கணும் அப்படின்னா அதற்கு மக்கள் அந்த சமயம் குறித்த அறிவு பெற்றிருக்கணும். மக்களிடையே எளிமையா எல்லாரும் புரிஞ்சுக்கக்கூடிய வகையில சமய கருத்துக்களை பரப்பணும் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பாடல்களை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லலாம். கிபி ஏழாவது நூற்றாண்டுல தமிழகத்துல பல்லவர்களுடைய ஆட்சி காலமானது இருந்தது. இந்த காலத்துல பௌத்தமும் சமணமும் ரொம்பவே செல்வாக்கு பெற்றிருந்தது. மன்னருடைய சொல்லையும் செயலையும் மீறி நடக்கணும் அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு பலமானது வேணும். இது எல்லாம் இருந்த ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா சைவ சமயத்துடைய சிறப்புகளையும் இறைவனுடைய பெருமைகளையும் திருத்தலத்தில் இருக்கக்கூடிய மகிமைகளையும் எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வகையில பல பாடல்களை ஏற்றினாங்க. இந்த பாடல்களை தான் தேவாரம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. சிவப்பெருமான் பற்றி பாடப்பட்டிருக்கக்கூடிய பன்னிரு திருமுறைகள்ல முதல் ஏழு திருமுறைகளை தான் தேவாரம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. திருஞானசம்பந்தர், திருநாவுகரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் போன்ற இந்த மூன்று பேராலையும் பாடப்பட்டது தான் இந்த தேவாரம். முழுக்க முழுக்க வெறும் இறைவனுடைய புகழை மட்டுமே பாடாம அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வியலையும் மக்களுடைய பண்பாடையும் இன்னைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த தேவாரமானது நமக்கு உதவி புரியுது.